ஹலோ சிங்கம், சிங்கம், நான் வீரா பேசுறேன்.
சொல்லு நண்பா, என்ன விசேஷம்?
விசேஷம் தாயா.
அப்படியா?
அப்படித்தான்.
சரி.
சிங்கம், உனக்கு விஷயம் தெரியுமா?
சொன்னா தானே தெரியும். விஷயத்த சொல்லியா?
யோ, எந்த உலகத்துல என்ன இருக்க? ஆ?
ஆ?
ஆமா, இன்னைக்கு number 1 teaser world record பண்ணியிருக்கு. Mani Ratnam Kamal combo Thug Life teaser பாத்தியா?
அதுவா? இது தக் லைஃபா? அதை நான் இன்னும் பார்க்கல.
என்னது, இன்னும் பார்க்கலையா?
உனக்கு வேணா பார்த்துட்டு சொல்கிறேன், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு.
இவர் பெரிய இவரு பார்த்துட்டு சொல்றாராம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. உலகமே பார்த்து பிரமிச்சு போய் கிடக்குது, இவரு பார்க்கறாராம் பார்க்கிறாராம்.
அப்புறம் பேசு. சும்மா சும்மா உனக்கு ஒரு வேலையே கிடையாதா? ஆ ஊன்னா அந்த டீச்சர் வந்திருக்கு, இந்த டீச்சர் வந்திருக்கு, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. நீ வேணா, உனக்கு வேணா அது இன்ட்ரெஸ்டாக இருக்கலாம், எனக்கெல்லாம் அதில் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. புரியுதா? வை போனேன்.
முதல்ல நீ வைடா போன. நீ ஒரு ஆளுன்னு உன்கிட்ட நான் பேசணும் பத்தியா? இனிமே உன்கிட்ட நான் பேசணும்னா பாடுறா, வைடா.